எதுக்கு ஆடிட் ப்ராப்ளம் வரப்போகுது? நாம தான் எல்லாத்தையும் ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோமே, அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும்?
அது வந்து
இந்த ஃபைல் அப்ரூவ் ஆயிடுச்சா? அப்ரூவல் காப்பியே இந்த ஃபைலில் இல்லையே. அப்புறம் இதில் என் சாங்ஷன் லெட்டர் மிஸ் ஆயிருக்கு.
சார், அந்த ஃபைலை பொறுத்த வரைக்கும் அப்ரூவல் வரத்துக்கு முன்னாடியே வெண்டாருக்கு பேமெண்ட்டை கட் பண்ணிட்டோம்.
யாரை கேட்டால் உங்களுக்கு பேமெண்ட் செட்டில் பண்ணீங்க?
சார், இந்த ஃபைலை பொறுத்த வரைக்கும் Santhosh sir and Anitha madam இவங்க ரெண்டு பேரும் இமிடியேட்டாக ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் டெலிவரி ஆர்டர் வரத்துக்கு முன்னாடியே ஸ்டாக்கை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் சார்.
சந்தோஷ், அனிதா, சந்தோஷ், ஏ சந்தோஷ்.
என்னாச்சு?
என்னண்ணா
டேய், உன் மேல நான் எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன், ஆனா நீ என்கிட்ட பெர்மிஷனே கேட்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க. இந்த ரைட்ஸ் எல்லாம் உனக்கு யார் கொடுத்தா?
அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியலண்ணா.
என்ன ரொம்ப ஸ்மார்ட்டா ப்ளே பண்றேன்னு நினைப்பா?
அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கலண்ணா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
மேனேஜர்.
ஆ சார்.
உங்களுக்கு நான் இதான் லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன். இன்னொரு தடவை என் பெர்மிஷன் இல்லாம, என் நாலேஜ் இல்லாம இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்புறம் உங்களை டெர்மினேட் பண்ணிடுவேன்.
Sorry sir.
உனக்கு அந்த காஃபில ட்ரக்ஸ் கலந்து கொடுத்தப்பவே நீ மலையிலிருந்து உருண்டு செத்துருவன்னு நினைச்சேன். மறுபடியும் நீ உயிரோட வந்தப்ப உன்னை கொலை பண்ணணும்னு துடிச்சேன். ஏதோ உன்னோட நல்ல நேரம், நீ பழச எல்லாத்தையும் மறந்துட்ட. ஆனா இனியும் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
சிவா, சந்தோஷ் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்? பணத்தை கொடுங்க, அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் சைன் வாங்கிக்கலான்னு ஒரு உரிமையில தானே சொல்லியிருக்கான். இந்த சாதாரண விஷயத்த போய் நீ ஏன் இப்ப இவ்ளோ பெருசுபடுத்துற?
எதுமா சாதாரண விஷயம்? என்கிட்ட பெர்மிஷன் வாங்காம, என் நாலேஜ் இல்லாம கம்பெனி விஷயத்துல ஒன்று பண்ணுவான். அதை நான் ஏன் என்னன்னு கேட்காம கை கட்டி வேடிக்கை பார்க்கணும். அப்படி வேடிக்கை பார்த்தா நான் நல்லவன், இல்லைன்னா நான் உங்களுக்கு தப்பானவன், அப்படித்தானே?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நீ ஏன் எல்லாத்தையும் தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிற?
நான் ஒன்றும் குழந்தை கிடையாதுமா. நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்க்குற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கு.
சிவா, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த அம்மாக்கு நீ ஒரு குழந்தை தானடா. இனிமே சந்தோஷ் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான். நீ கோவப்படாதடா. இங்க பாரு சந்தோஷ், முதல்ல அண்ணன் கிட்ட சாரி கேளு.